ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் பிரச்சாரத்தில் அனல் பறக்கும் மக்களுடைய தேசிய பிரச்சனை எதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு sasikala காலில் விழுந்த அந்த காட்சியை தான் பிரதானமாக பேசப்படுகிறது. ஏன்னா நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த குறுகிய காலத்துக்குள்ளே சொத்து வரி ஏற்றுனதை பற்றி பிரச்சாரம் இல்லை, மின் மின்சார கட்டணம் உயர்த்தினதை பற்றி பிரச்சாரம் இல்லை, இவங்க கொடுத்த இந்த வாக்குறுதிக்கு நேர் எதிராக நீட் தேர்வு ரத்துன்னு சொல்லிட்டு அந்த எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கினாங்க இல்லைங்களா, அது எந்த குப்பை கூடையில் போட்டு வச்சுருக்காங்களா, வேறு எங்கன்னா அடமானம் வச்சுட்டாங்களா அப்படின்றது பிரச்சனை இல்லை. பரந்தூர் விமான நிலையம் உள்ளிட்ட விவசாயிகளுடைய பிரச்சனை அப்படியே இருக்குது. அந்த விஷயத்தில் திமுக மத்திய அரசுடைய கொள்கையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி விமான நிலையத்தை போட்டே தீரும், எட்டு வழிச்சாலையை அமைச்சே தீருவோம் அப்படின்னு சொல்கிறத பற்றி அது பிரச்சனை இல்லை. டாஸ்மாக்கை வந்து நாங்கள் வந்தாக்கா ஏழைகளுடைய தாலி அறுக்கப்படாது, எடப்பாடி அரசு தாலியை அறுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்ன கனிமொழி திரும்ப இந்த ஆட்சிக்கு வந்த பிற்பாடு சாராய ஃபேக்ட்ரியை நடத்துறது பிரச்சனை இல்லை. இப்படி பல கேள்விகள் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. இதெல்லாம் மூடி மறைக்கிற விதமாக அந்த ரெண்டு திராவிட கட்சியுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விட்டுட்டு என்ன இவங்களுக்கு தேசிய பிரச்சனைனாக்கா, இவர் ஒரு ஃபோட்டோவை காட்டிட்டு பேசிகிட்டு இருப்பார். யார்? Udhayanithi. எப்போ வந்தாலும் ஒரு செங்கலை தூக்கிக்கிறது, இல்லைன்னா ஒரு ஃபோட்டோவை தூக்கிக்கிறது. இது எடுத்தோடனே அவர் பதிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா அந்த மாதிரி வந்துட்டு உதய Stalin உம் மோடியும் சிரித்து கொண்டிருக்கிற புகைப்படத்தை, ஏண்டா நாட்டுக்கு இதுவா முக்கியமான பிரச்சனை உங்களுக்கு? எத்தனை லட்சம் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனத்தை வந்து நிர்ணயிக்கிறதுக்கான அந்த தேர்தல், இதில் என்ன பிரச்சனைகள் இந்த அரசு விட்டது என்ன செய்தது என்ன, இதை விமர்சிக்கிறதுக்கு விட்டுட்டு படத்தை தூக்கி வச்சுக்கிட்டு பேசுகிறாரு Udhayanithi பேசுகிறாரு. எடப்பாடி அவருடைய அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இவர் யார் காலில் விழுந்திருக்கிறார் தெரியுமா, யார் காலில் விழுந்து பதவி வாங்கினார் தெரியுமா அப்படின்னு. என்னப்பா அதில் காலில் விழுந்தது, அவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி. ஏன்னா இது தேசிய பிரச்சனை இல்லை இவங்க ரெண்டு பேருக்குமே. பதில் சொல்லுகிறார், ஆமாம் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது என்ன தப்பு, காலில் விழுந்துருந்தா என்னப்பா அதுக்கு அப்படின்னு இவர் கேட்குறாரு. சரி, காலில் விழாத பரம்பரை Udhayanithi பரம்பரை, Udhayanithi Stalin பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம்னா அது தெரிஞ்சுக்கணும்ல, அதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லை. அதிகாரம் வேணும் அப்படின்னா யார் காலில் வேணாலும் விழலாம் அப்படின்றது வந்து அரசியலுக்கு வந்துட்டால் எல்லாருக்குமே பொருந்தும். இவங்க என்னவோ காலிலே விழாத பரம்பரை மாதிரியும், யார் கோபாலபுரம் கும்பல் காலிலே விழாத பரம்பரை மாதிரியும், நாங்கள் காலில் எடப்பாடி வந்து காலில் விழுந்து தான் அரசியலுக்கு வந்தார், அதிகாரத்துக்கு வந்தார். நீங்கள் உங்கள் காலில் விழாதவே போர் போர்னு போர் எடுத்து சத் சண்டை போட்டு யுத்தம் நடந்து நாட்டை பிடிச்சி முதல்வர் பதவியில் உட்காந்துட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னு தான் இவங்க நினைக்கிறாங்க.
இவங்க பரம்பரை, இவங்க தாத்தா காலத்துலேருந்தே காலில் விழுந்த ஒரு கதை ஒன்று இருக்குது. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் கருணாநிதிக்கு சீட்டு குளித்தலை தொகுதி, இப்போ திருச்சியிலேருந்து பிரிச்சிருக்காங்க குளித்தலை. அங்கே வந்து நிற்கிறப்ப அந்த காலகட்டத்தில் திருச்சியெல்லாம் சேர்ந்து அது வரும்னு நினைக்கிறோம். அந்த குளித்தலை தொகுதியில் அவர் வேட்பாளராக நிற்கிறாரு. அப்போ வந்து என்னென்னா அந்த குளித்தலை தொகுதிக்கு உட்பட்டது நச்சலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. அந்த நச்சலூருக்குள்ளாக வந்து ஒரு முக்கியமான பிரமுகர் இருக்கிறார். அவர் வந்து யார் என்னன்னு பேர் கடைசி வரைக்குமே செல்லாத சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஊர் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் பெரிய மனுஷனே சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவர் பேர் யாருக்குமே தெரியாமல் போகுது. அவர் சொன்னார்னா அந்த சுற்று வட்டாரம் முழுக்க வந்து அவரை சந்திச்சுட்டாங்க, அவர் வந்து சரின்னு சொல்லிட்டார் அப்படின்னாவே சுற்று வட்டாரம் முழுக்க வந்து ஓட்டு வந்து சாலிடாக அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு விழுந்துடும், இல்லை ஏதோ ஒரு ஆதரவு வந்து தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க அந்த நபர். எந்த விஷயம்னாலும் நேராக அவரை போய் பார்த்து பேசிட்டோம்னா அது பிரச்சனை தீந்துடும், எதிர்ப்பு இருக்காது. எதிர்க்க வந்து சாதாரணமாக எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, இல்லை ஊர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு அவர் சொல்கிறது ஒரு செல்வாக்கான மனிதர் அவர். குறிப்பாக அந்த மனிதரை வந்து யாருக்குமே சொன்னல பெரிய மனுஷன் சொல்லுவாங்கன்னா, அவர் பேர் இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் நடுத்தெருவுக்காரர் நடுத்தெருவுக்காரர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடுத்தெருவுக்காரர் ஒருத்தர் இருக்கிறார் நச்சலூரில். அவர் சொன்னார்னா சுற்று வட்டாரம் முழுக்க செல்வாக்குனே, அவர் ஒருத்தரை பார்த்துட்டா போதும் அப்படின்ற மாதிரி தகவலை வந்து கருணாநிதி அவர்களிடம் சொல்கிறார். உடனே அந்த மனிதருக்கு பொறி தட்டுகிறது. காலில் விழுறதை பற்றி ஒன்றும் அவங்களுக்கு கவலையெல்லாம் இல்லை. இவர் வந்து பெரிய அளவில் பேசிட்டு சுயமரியாதையெல்லாம் பேசுகிறாங்கல்ல, இந்த சுயமரியாதைக்கு சொந்தக்காரர்கள்னு சொல்கிற இவங்க தான் மொத மொத காலில் விழுற கலாச்சாரத்தையே பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி காமராஜர் காலத்துலலாம் காலில் விழுறது இருந்ததான்னு தெரியாது. காலில் விழுற மாதிரி வந்தால் ஓங்கி ஒரு அடி அடிப்பார் கா பெருந்தலைவர் அவர்கள் ஐயா காமராஜர். அடித்து இதுக்கா இதுக்கா நம்ம வந்தோம் அதிகாரத்துக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அடிப்பார். காலில் விழுறதுன்றது அங்கே இருக்கவே இருக்காது. அப்படி தான் அவர் வச்சுக்கிட்டு இருந்தார் எல்லாருமே. இங்கே வந்தோடனே என்ன நடக்குது, முதல் தேர்தல் இதில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னாக்கா அடுத்தது நமக்கு மேலே மேலே போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு வரப்ப அந்த நடுத்தெருவுக்காரர், நச்சலூரை சேர்ந்து நடுத்தெருவுக்காரர் வீட்டுக்கு ஒரு அம்பாசிட்டர், பழைய அம்பாசிட்டர் காரில் வராரு. அந்த காலத்தில் அந்த கார் பெரிய அளவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய விலையுயர்ந்த கார்கள்னு சொல்கிறாங்களே, அந்த ஆ ஆடி இன்னும் மற்ற மற்ற கார்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி அந்த காலத்தில் அம்பாசிட்டர் அதில் வந்து இறங்குறாங்க. ஊர் ஜனம் எல்லாம் கும்பலாக கூட்டிகிட்டு பார்க்குது, எங்கே இருக்கிறார் இப்படியான ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு தேடி விசாரிக்கிறாரு. அந்த இடத்துக்கு வந்து நடந்து நேராக போகிறாரு. அந்த நடுத்தெருவுக்காரர் அவருடைய பெரிய விசாலமான வீட்டில் அந்த அந்த காலத்து வீடு இருக்குல்ல, சின்ன அந்த உள்ளார இது வச்சு இடம்லாம் இருக்கும், பெரிய விசாலமான இடம். நாற்காலியில் போட்டு உக்காந்துட்டு இருக்கிறாரு. போன மனிதர் யார் அவருன்னு அவர் உட்காந்துங்கிறாரு பாருங்க நாற்காலியில், அவர் தான் சொன்னான்னு அப்படி நெடுஞ்சாங்கடியாக ஊந்துட்டார் ஒரே அடியாக.
விழுந்துட்டு காலை தொட்டுட்டு பிடிச்ச மாதிரி காலை தொட்டவர் தொட்டவர் தான் எழுந்திருக்கவே இல்லை. யாருப்பா அவன் இங்கே ஏன் வந்து காலில் விழுறானோன்னு, இல்லை இந்த தொகுதியில் போட்டிடுறாராம் அவர், திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து போட்டிடுறாராம், சின்ன பையனாக்கு வந்து இருக்கிறாரு, உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்துக்கிறாரு, நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த சுற்று வட்டார ஓட்டெல்லாம் வரும்ல, அதனால் நீங்கள் சொன்னால் தான் ஆசீர்வாதம் வா பண்ண மாதிரி இருக்குன்றாருன்னு. அட என்னப்பா எழுந்திருக்க சொல்லுப்பா அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் சரின்னு சொல்லாத நான் எழுந்திருக்க மாட்டேன்றாரு படுத்துக்கிட்டே. அப்புறம் சரி உடுப்பா, நீ தான் ஜெய், நீ தான்ப்பா உனக்கு தான்ப்பா ஆதரவு, நீ எழுந்திருப்பா அப்படின்னு சொல்லி எழுந்திருக்க சொல்கிறாரு. என்ன ஏதுன்னு கேட்குறாரு, என்ன ஊருக்காரமா, எங்கே ஊர், என்ன ஏதுன்னு இதெல்லாம் விசாரிச்சு, சரி போய் வா போய் வா ஆ பார்த்துக்கலாம் அப்படின்றோடனே அப்படியே ஒடுங்கி நடுங்கி காலில் உழுந்துட்டு வெளியே வந்தவர் தான் கருணாநிதி அவர்கள். இவர் சொல்கிறார்ல, இன்றைக்கி எடப்பாடி காலில் உழுந்து பதவி வாங்கினார், sasikala காலில் விழுந்து. இவங்களுடைய தாத்தா சுயமரியாதை பேசக்கூடிய அந்த மனிதர் ஒரு பதவி வேண்டும் என்பதற்காக ஊர் பெரிய மனிதர் காலில் விழுந்தது எந்த விதத்தில் நியாயம்? இந்த கதை நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. திருச்சி வேலுசாமி அவர்களுடைய அந்த ஆடுகளம் புத்தகத்துக்காக ஒரு முறை குறிப்பெடுக்கிறப்ப இதை பற்றி கேட்டு அறிந்த தகவல் என்ற பதிவில் பதிவு பண்ணிட்டு இருந்தார். அதை இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. இப்படி காலில் விழுந்த பிறகு என்னென்னா, அதுக்கு பிறகு மறைமுகமான காலில் விழுற மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்தது. பல முறை நம்ம பேசிட்டோம். இந்திரா காந்தி தான் வந்து உள்ளே தூக்கி போட்டுட்டு மிசாலை வச்சு நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி விட்டாங்க. இதில் வேற வந்துட்டு எல்லோரையும் வந்து போட்டு இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கெல்லாம் நிறைய கதை சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லை. யார் யாரெல்லாம் ஆடிட்டு சண்டித்தனம் பண்ணி இந்த காவல் நிலையத்தெல்லாம் மதிக்காமல் எகிரி குதித்து என்னென்னலாம் பண்ணி காவல்துறையை வந்து கண்டமேனிக்கு பேசுறது, அதிகாரம் வந்த புதுசு இல்லை. அப்படி ஆடினவங்க தான் லிஸ்ட்டு போட்டு வச்சு சுளுக்கு எடுத்தாங்க அப்படின்னு தான் வரலாறு அது நிறைய இருக்குது. அந்த மிசாவுக்கு பிறகு வந்து நேருவின் மகளே நிலையான ஆட்சி தருக அப்படின்றதுக்கு ஒரு சரணடைவு தான் அது. இவர் சொல்கிறார்ல, காலில் விழுந்து பதவியை வாங்கியவர் தான். இது நாட்டுக்கு இன்றைக்கி தேவையா Udhayanithi அவர்களே? எவ்வளோ பிரச்சனை இருக்குது இல்லை நாட்டில். நீங்கள் இவ்வளவும் ஏற்றிருக்கீங்க. வந்தோடனே அதிமுக ஆட்சியில் மின் கட்டணம் ஏற்றணும்னு சொன்னோடனே நீங்கள் வெளியில் வந்து கொரோனா காலகட்டத்தில் கருப்பு உடையை போட்டுக்கிட்டு எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து வெளியில் நின்று தட்டி பிடிச்சி மின் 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 கட்டணத்தை உயர்த்தாதே எடப்பாடி அரசு அப்படின்லாம் கோஷம் போட்டுருந்தீங்க. அப்புறம் வந்து நிலத்தை எடுக்கிறதுக்குன்றப்ப ஒரு துளி இடத்த கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு மிக பெரும் போராட்டத்தை நடத்துறீங்க. எதை நீங்கள் செய்யலை சொல்லுங்கள்? அவ்வளோவும் செய்துட்டு இன்றைக்கி அதுக்கு நேர்மாறாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதை சொல்கிறதுக்கான தகுதி இன்றைக்கி அதிமுகவுக்கு இல்லை. அதுவும் அதை சொல்லி பிரச்சாரம் பண்ணல பாருங்கள். எடப்பாடியும் அப்படி தான். ரெண்டும் ஒரே குட்டியில் ஊறின மட்டை தானே. ஐயா பெருந்தலைவர் காமராஜர் சொன்ன மாதிரி ரெண்டும் ஒரே குட்டியில் ஊறின மட்டை அவர் தான் சொன்னார் திமுக அதிமுகவை. அப்போ இவங்க வந்து நீ அவர் அவர் வந்து வந்து எடப்பாடி பழனிசாமியும் வந்துட்டு விடாமல் எவ்வளவு சிக்கல் இந்த இந்த வந்திருக்கிற இந்த குறுகிய காலத்துக்குள்ளார திமுக செய்த விஷயங்கள் எவ்வளவு, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு கெட்டு போயிருக்குது. தினசரி எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வாரத்துக்கு ஒரு கொலை ரெண்டு கொலை அப்படி இருக்குது. அது கூலிப்படைகளை வச்சு செய்கிறது, போதை மருந்து கடத்துறது வந்து மிகப்பெரிய அளவில் போயிட்டுருக்குது. மக்களுடைய அடிப்படை பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய சொத்து வரி ஏற்றியாச்சு, எல்லா வரியும் ஏற்றியாச்சுங்க. நீங்கள் தாங்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. இதை பற்றியெல்லாம் பேசி அரசியல் செய்கிறதுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு இல்லையா? ஃபோட்டோ ஒன்று தூக்கிட்டு வந்துடுறாங்க எப்போ எடுத்தாலும். அவர் எடுத்தாருன்னா உதயநிதிக்கு தெரிஞ்சதுக்கு ஒன்றே ஒன்று செங்கல். ஏன்னா அவருக்கு வேறு எந்த வசனமும் தெரியாது. தேர்தல் என்னைக்குன்னு கேளுங்களேன், ஜூன் பத்தொம்போது, ஆகஸ்ட் பத்தொம்போது, என்ன அவருக்கு தெரிஞ்ச பத்தொம்போது தேதியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான் வரிசையாக. எப்போ தேர்தல்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு இவர்கள் எல்லோரும் இருக்கிறவர். அவர் அவர் அந்த மாதிரி தான், இவர் அந்த மாதிரி தான். அது இருக்கட்டும், அவங்களுக்கு அதை நம்ம ஒரு குறையா சொல்லலை, அவங்க அவங்களுக்கு அவ்வளோதான் வருது, வேற என்ன பண்ண முடியும்? இப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன வசனத்தை பேசி என்னத்தை செய்ய முடியும்? அதாவது எதனா ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்க வேண்டியது, ஒரு கல்லை தூக்கிட்டு வர வேண்டியது, செங்கல்லை தூக்கி வச்சுட்டு நான் வச்சுருக்கிறேன் அதையும் சொல்கிறாரு, செங்கல் இன்னைக்கு அதை வச்சுட்டு நான் வீட்டையே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்லாம் பேசுகிறீங்க. சரி, இத்தனை முறை நீங்கள் குறுகிய காலத்தில் பிரதமரை போய் சந்திச்சிங்க, வேண்டி வேண்டி போய் சந்திச்சிங்க, அந்த செங்கல் எடுத்துன்னு ஒரு முறை போய் நேராக உக்காண்ட வேண்டியதானே நீங்கள் பிரதமர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி சொன்னீங்க உத்தரவாதம், இந்த செங்கலை காமிச்சு நாங்கள் எங்கள் தொகுதியில் வந்து பேசி பெரிய அளவில் அதை வந்து நாங்கள் ஓட்டை வாங்கிட்டோம், எய்ம்ஸ் இன்னும் நீங்கள் கட்டவே இல்லை இப்போவும் அப்படின்னு ஒரு முறையாவது நீங்கள் போய் பார்த்தீங்களா? மகாபலிபுரத்தை கூட்டு வந்துட்டு அப்படியே வந்து ஜ மோடி கூட வந்து சுற்றுனீங்க, விழாவில் கலந்துக்கிட்டீங்க, எத்தனை நிகழ்ச்சியில் இந்த தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி முரண்பட்டீங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சுமூகமாக தானே இருந்தீங்க ரெண்டு பேரும். சொல்லு, இங்கே உக்காந்து பேசிட்டு அடுத்த நாள் நன்றி சொல்கிறதுக்கு விமானம் ஏறி போய் சந்திச்சிங்களே ஏன் சாமி? அப்போல்லாம் அந்த செங்கல் எங்கே விட்டீங்க நீங்கள்? சரி, எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கியிருக்கீங்களே நீட்டுக்கு எதிராக, அது ஒரு முறை ஃப்ளைட்டில் தூக்கி போயிட்டாங்க, மோடிக்கிட்ட வச்சு கேட்டிருக்கணும்ல நீங்கள், இவ்வளோ கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம் எந்தாங்க உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படி சொல்லியிருக்கணும்ல. சொல்லவே இல்லை, செய்யவே இல்லை. இதெல்லாம் இல்லை பிரச்சனை. எப்போ எடுத்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை பேச முடியாது, அவர் விளக்கமாக சொல்ல முடியாது. நாங்கள் வந்தால் செஞ்சிருவோம், அவ்வளோதான் ஒரே வார்த்தை. நீட்டு என்னப்பா நாங்கள் கோர்ட்டில் போட்டு வாங்கிடுவோம் நாளைக்கு. அப்போ நேற்று சொன்ன ரகசியம் அதெல்லாம் அன்னைக்கு இன்னைக்கு வேறு, இப்படித்தான் பேசிட்டு இருக்கிறது. துண்டு துண்டாக நாலு வார்த்தை. ஒரு அடிப்படை பிரச்சனையை, அடிப்படை கொள்கைகளை, மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள், இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படின்னு எந்த திராவிட கட்சியும் பேசுறதில்லை. பொம்பளைங்களை சொல்லி பேச வேண்டியது, இல்லைனாக்கா இப்படி சொல்லி பேச வேண்டியது, இல்லைனாக்கா ஒரு போட்டோ தூக்கிட்டு வந்து பேச வேண்டியது. இவங்க கொள்கை பிரச்சாரம்லாம் இந்த அளவுக்கு தான் நீர்த்து போயிருக்குது. அண்ணா இருந்த காலகட்டத்தில் கொள்கை இது காங்கிரஸோடு முரண்பட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் சித்தாந்த அடிப்படையில் ஒரு அனல் தெரிக்கும் ரெண்டு பக்கமும். காங்கிரஸில் பேச்சாளர்கள் பட்டியல் ஒன்று, திமுகவில் பேச்சாளர்கள் பட்டியல் ஒன்று, அப்படி இருந்தது. நாலாந்தரமாக போச்சு இன்னைக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றி கொண்டான்களுடைய பேச்சையை ரசித்து ரசித்து வ அதிலே ஊறி வளர்ந்து இன்னைக்கு இதுங்களும் அதே மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஆபாசமாக ரட்ட அர்த்தத்தில் பேசி பேசி வளர்ந்தது எல்லாமே இன்றைக்கி அப்படித்தானே பேசணும். எந்த விஷயத்தை எடுத்துகிட்டு பேசுவீங்க? எனவே இந்த காலில் விழுற விஷயம் இருக்குல்ல, நேரடியாக காலில் விழுவது, மறைமுகமாக காலில் விழுவது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்திரா காந்தி காலில் விழுதை தொடங்கி இன்ன வரைக்கும் பாருங்கள். இந்த தேர்தல் முடிஞ்சோடனே இப்போ இன்னொருத்தர் காலிலையும் விழுவாங்க டெல்லியில். அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, பல முறை பேசியிருக்கிறாங்க. எனவே இந்த விஷயங்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இன்றைக்கி பிரதானமாக இவங்க என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா, புகைப்படத்தில் காமிச்சிட்டு எடப்பாடியை வந்து sasikala காலில் விழுந்ததை சொல்லி, நாங்கள் என்ன காலில் விழுந்தா பதவி வாங்கினோம், உனக்கு என்ன அவங்க தாத்தா காலில் விழுந்து பதவி வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு, அப்படியே தூக்கி உங்கள் அப்பாட்ட கொடுத்தாரு. அந்த கட்சியும் அந்த செல்வாக்கும் அத்தனாயிரம் கோடி பணத்தையும் அவர் நேரம் அடித்து ஒடிச்சு வந்து உட்காந்துட்டார். அப்படியே தூக்கி உனக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால நீ யார் காலிலும் விழ வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் விழுவீங்க. என்ன எடப்பாடிக்கு ஒன்றும் அப்படி கிடையாது. சாதாரண ஒரு குடும்பத்தில், விவசாய குடும்பத்துலேருந்து வந்தார். பத்து பேர் காலில் விழுந்து தான் பதவிக்கு வர முடியும். உங்கள் தாத்தா விழுந்தார்ல, அந்த மாதிரி தானே இதுவும். உங்களுக்கு இப்போ அவசியம் இல்லை, காலில் விழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா அது உங்கள் தாத்தா விழுந்துட்டார், அத்தனை பேர் காலையில் விழுந்து எல்லாத்தையும் பண்ணி கெஞ்சி கும்பிட்டு அப்பப்பா அதிகாரத்தை தக்க வச்சுக்கிட்டே வந்து இன்றைக்கி உங்ககிட்ட கொடுத்துட்டு போய்க்கிறார். அதனால் உங்களுக்கு விழ வேண்டிய அவசியம் இன்று இல்லை, நாளை இருக்கலாம். இன்றைய தேர்தல் பிரச்சாரம் இந்த மாதிரி முடிஞ்சிருக்கிறது. நாளை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.